பின்வரும் வரையறுத்த தொகையிடலின் மதிப்பு காண்க. Integral of -1 to +1 dx by x square plus 2x plus 5. So வழக்கம் போல தான் இன்டகிரேஷன் ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இதை வந்து உற்று கவனிக்கணும். ஏன்னா நமக்கு இன்டகிரேஷனில் நிறைய ஃபார்முலாஸ் தெரியும் அப்படிங்கிறதுனால. ஓகே, இப்போ நம்ம வந்து என்னென்னா இங்கே நியூமரேட்டர், அதாவது தொகுதியில் எதுவுமே இல்லை, பகுதியில் மட்டும்தான் வந்து டேர்ம்ஸ் இருக்குது. அதுவும் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, எக்ஸ் டேமும் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து டைரெக்டாக இந்த ஃபார்முலா அப்ளை பண்ண முடியாது. ஸோ இதை வந்து சேஞ்சஸ் நம்ம பண்ணணும். ஓகே, ஸோ நம்ம வந்து இதை கவனிக்கும் போது என்ன தெரியுது அப்படின்னா, இந்த 5 வந்து 1 கூட்டல் 4 அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். பிரிக்கும் போது நமக்கு இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2x plus 1 combine பண்ணி ஒரு டேமாவும் ப்ளஸ் 4 ஒரு டேமாவும் எழுதிக்கலாம். ஸோ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2x plus 1 combine பண்ணும்போது அது என்னவா மாறிடும் அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் 1 the whole square அப்படிங்கிற மாதிரி மாறிடும். இந்த 4 வந்து என்னது நம்ம 2 ஸ்கொயர் எழுதிக்கலாம். நடுவில் உள்ள அடையாளம் வந்து ப்ளஸ். ஸோ இப்போ வந்து அந்த ஃபார்முலா நம்ம தான் இங்கே யூஸ் பண்ண போகிறோம். So integral of dx divided by x square plus a square. Okay, so இந்த ஃபார்முலாவுக்கு நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வேல்யூ வந்து 1 by a tan inverse of x by a அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ நம்ம இப்போ இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் நாம் இங்கே இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போகிறோம். வழக்கம் போல் இன்டகிரேஷன் வந்து ஐ அப்படின்னு எடுத்துக்கிட்டு நாம் ப்ரொசீட் பண்ணலாம். So integral of -1 to +1 dx divided by x square plus 2x plus 1 plus 4. Okay, so this is equal to integral of -1 to +1 dx divided by நமக்கு இந்த டேர்மை வந்து கம்பைன் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா x plus 1 the whole square plus நமக்கு இங்கே 4ங்கிறது 2 ஸ்கொயர். ஓகே, ஸோ இதை வந்து நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா this is equal to integral of -1 to +1 இங்கே d of xங்கிறத எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா x plus 1 அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, ஏன்னா 1ங்கிறது constant. So divided by x plus 1 the whole square plus 2 square. Okay, so இப்போ வந்து நம்ம இதை எப்படி மாற்ற போகிறோம் அப்படின்னா integral of -1 to +1 dy divided by y square plus 2 square. Okay, so y அப்படிங்கிறது என்னது x plus 1. Okay, sorry, இங்கே வந்து லிமிட்டை நம்ம இங்கே எழுதக்கூடாது. ஏன் எழுதக்கூடாது அப்படின்னா இது வந்து எக்ஸுக்குரிய லிமிட்டு. இப்போ வந்து என்னது எக்ஸ் வந்து ஒய்யா மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து என்னது ஒய்க்குரிய லிமிட் தான் இங்கே எழுதணும். Okay, y is equal to x plus 1. இப்போ நமக்கு வந்து என்னது x is equal to -1 இருக்கும்போது y is equal to -1 plus 1 is equal to 0 மாறிடும். அப்புறம் x is equal to +1 இருக்கும்போது Y is equal to 1 plus 1 is equal to 2 அப்படின்னு மாறிடும். ஸோ இப்போ இந்த லிமிட் வந்து என்னது, எக்ஸ் வந்து -1 இருந்த இடத்துல ஒய் வந்து என்னது 0 மாறிடும். ஸோ இங்கே வந்து என்னது கீழ் எல்லை வந்து 0, அதுக்கப்புறம் எக்ஸ் வந்து 1 இருக்கும்போது ஒய் வந்து 2 மாறிடும். ஸோ இது வந்து 2. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து ஃபார்முலாவை நம்ம வந்து இங்கே அப்ளை பண்ணலாம். So this is equal to formula என்னது 1 பை ஏ, ஏங்கிற இடத்துல என்னது இங்கே 2 இருக்குது. ஓகே, ஸோ 1 by 2. Okay, tan inverse of நமக்கு வந்து என்னது எக்ஸுக்கு பதிலாக என்னது இருக்குது, ஒய் இருக்குது, ஒய் பை 2. ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து என்னது லிமிட்ஸ் அப்ளை பண்ணலாம், 0 to 2. Okay, so this is equal to இது வந்து கான்ஸ்டன்ட்டு, அதனால் அதை நம்ம வந்து வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ வந்து என்னது ஃபஸ்ட்டு அப்பர் லிமிட் அப்ளை பண்ணலாம். ஸோ tan inverse of 2 by 2, okay, minus tan inverse of lower limit apply பண்ணலாம், அதாவது upper limit minus lower limit. So tan inverse of ஒய்க்கு பதிலாக அந்த 0 போடும்போது 0 பை 2 வந்து 0 மாறிடும். Okay, so this is equal to 1 by 2 tan inverse of 1 minus tan inverse of 0 அப்படிங்கிறது என்னது நமக்கு 0 அப்படின்னு தெரியும். So this is equal to 1 by 2 tan inverse of 1 அப்படிங்கிறது நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா பை பை 4 தெரியும். ஸோ அதை வந்து இங்கே அப்படியே எழுதிக்கலாம், பை பை 4. இப்போ வந்து நமக்கு என்ன கிடச்சிருக்குது அப்படின்னா பை பை 8 கிடச்சிருக்குது. ஸோ நமக்கு இங்கே integral of -1 to +1, okay, dx divided by x square plus 2x plus 5 is equal to 5 by 8. Okay, so இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம் கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இங்கே வந்து நமக்கு இந்த ஃபார்முலா வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது தான். Once we identify the formula நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொசீட் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். That's all.